رمضان يا رمضان، رمضان يا رمضان، رمضان يا رمضان، رمضان يا رمضان.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Dharul Hikma கலாபீடத்தில் தரம் 4இல் கல்வி கற்கின்றேன். எனது பெயர் JALEEL JASMIN ISFA. நான் உங்கள் முன்னிலையில் ரமலான் மாதம் எனும் தலைப்பில் சிறிது நேரம் உரையாற்றிச் செல்லலாம் என நினைக்கின்றேன். சுவர்க்கத்தில் ரையான் எனப்படும் ஒரு நுழைவாயில் இருக்கின்றது. மறுமை நாளில் நோன்பாளிகளே அதன் வழியாக நுழைவார்கள். அவர்களை தவிர வேறு யாரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். உடனே அவர்கள் எழுவார்கள். அவர்களை தவிர வேறு யாரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்ததும் அவ்வாசல்கள் அடைக்கப்பட்டுவிடும். அதன் வழியாக வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். எனவே முஸ்லிம்களாகிய எம் அனைவர் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்ட கட்டாய கடமையாகும். ரமலான் மாதம் என்பது கண்ணியமிக்க மாதம், மகத்துவமானதோர் மாதம், அல்லாஹ்வின் அருள் பொருந்திய மாதம், பரக்கத் நிறைந்த மாதம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கக்கூடிய மாதம், அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்றெல்லாம் இத்துணை சிறப்புகளை உடைய இந்த ரமலான் மாதத்தில் நாம் அனைத்து நோன்புகளையும் நோட்க வேண்டும். ஏனெனில் நரக நெருப்பிலிருந்து எம்மை பாதுகாக்கும் ஒரு கேடயமாக நோன்பு இருக்கின்றது. எனவே அனைத்து நோன்புகளையும் நோற்று அல் குர்ஆனை முழுமையாக ஓதி 1000 மாதங்களை விட சிறந்த மகத்துவமுடைய லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து அதில் நின்று வழங்கி அளவற்ற நன்மைகளை பெற்று அர்-ரய்யான் எனும் நுழைவாயிலை சென்றடைய அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.